வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழில் என்ன பார்க்கலான்னா, மெய்யழகன் என்ற ஒரு திரைப்படம் வந்தது. நம்ம வீட்டில் சில பொருட்கள் இருக்கும், நம்ம அதை வந்து சிலருக்கு வந்து கொடுத்துருவோம், நமக்கு தேவையில்லைன்னா கொடுத்துருவோம். ஆனால் அது அவங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய தேவையாக இருக்கும். ஒரு இலக்கியத்தில் கூட ஒரு பாடல் இருக்குது, யானை சிந்திய கவள உணவு எத்தனையோ எறும்புகளுக்கு வந்து விருந்து, பெரிய விருந்து, வயிறு கொள்ளா விருந்து அப்படின்ற மாதிரி வரும் ஒரு பாடல், நமக்கு தெரியும். அந்த பாடல் கூட நான் ஏ தமிழை சொ சொல்லணும். அந்த அந்த மாதிரி நமக்கு தேவையில்லாமலாம் இருக்கலாம், ஆனால் அவங்க போய் சேர்றவங்களுக்கு உரிய நபருக்கு நம்ம கொடுத்தோம்னா அது வந்து அவங்க வாழ்க்கையை மாற்றிடும் சில சமயம். அப்படி ஒரு காட்சி அந்த மெய்யழகன் திரைப்படத்தில் வரும். அதாவது அரவிந்த் சாமி வந்து அவங்க ஏதோ சொத்து தகராறு சாதம் காரணமாக அவங்க அந்த ஊரை விட்டு கிளம்பி போயிடுறாங்க. அப்படி போகும்போது அவரோட சைக்கிள் ரேலே சைக்கிள் என்று அவர் சொல்கிறாரு. நான் வந்து ஸ்கூட்டியே ஞாபகம் வச்சுக்கல, நீ வந்து ரேலே ச சைக்கிளை பற்றியெல்லாம் கேட்குற அப்படின்னு அரவிந்த் சாமி சொல்வார். அப்போது கார்த்திக் தான் அவங்களோட, அதான் அத்தான் உறவு முறை, அத்தான் மச்சான் அப்படி உறவு முறை. அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து சைக்கிளை கொடுத்தீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவர் சொல்கிறார், என்னையும் என் தம்பியும் ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தில் அப்பா சேர்த்தாரு, வீட்டிலேருந்து ரொம்ப கொஞ்சம் தூரம் சைக்கிள் கிடைச்சதுனால அனுப்பிச்சி வச்சார், இல்லைன்னா போகணும் வரணுன்னா பஸ்ஸில் தான் போகணும், அதுக்கெல்லாம் ஏது காசு அப்படின்றாரு. அப்போது முதல் நாளுக்கு அந்த பள்ளிக்கு போகும்போது, சைக்கிளில் பள்ளிக்கு போகும்போது அவங்க அப்பா கேட்டாராம், டேய் தம்பியை வச்சு பத்திரமா நீ கூட்டிகிட்டு போய் வந்துடுவியாடா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா ரெண்டு ரெண்டு பேரும் சைக்கிளில் போகணுன்ற அளவுக்கு சின்ன பசங்க, டபுள் அடிக்கிற அளவுக்கு உன்னால் முடியுமான்ற மாதிரி கேட்டிருக்காரு. வந்துட்டாரான்னு கேட்டார். அன்றைக்கி சாயந்தரம் பத்திரமா ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அன்னிலேருந்து அந்த மனுஷன் என்ன நினச்சாரோ தெரியல, அவர் வந்து என்கிட்ட பெருசாக எதுவுமே கேட்டது கிடையாது, எதுவுமே கேட்டுக்கிறதில்ல, அவன் சரியாக தான் வருவான்னு ஒரு நம்பிக்கை அந்த நிகழ்வு கொடுத்துருக்கு. அப்போது அவர் சொல்கிறார், என்கிட்ட எதுவுமே கேட்டதில்லை தான், பேர் சொல்லி கூப்பிட்டா பேர் சொல்லி கூட எனக்கு கூப்பிட மாட்டார், பெரியவன் வந்துட்டானா பெரியவன் சாப்பிட்டானான்னு கேட்பேன். நம்ம அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, இருந்தாலும் அவருக்கு பெரிய நம்பிக்கை. ஆனால் அதான் அம்மா கிட்ட அடிக்கடி சொல்வாராம், எந்த கவலை எந்த பிரச்சனைனாலும் கவலைப்படாத, பெரியவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லி சொல்வாராம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நெக்கு நெக்குருகி நெகிழ்ந்து போய் குரல் தழுத்தழுத்து அழுதுதான் அந்த கார்த்திக் வந்து அரவிந்த் சாமி அவர்கள்கிட்ட சொல்கிறார். அப்போது அந்த அவர் சொல்கிறார், ஒரு சைக்கிள் வந்து அந்த மொத்தத்தையுமே வாழ்க்கையுமே சகலத்தையும் மாற்றிடுச்சு அத்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுதான் நான் சொன்னேன் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி, அந்த யானை சிந்துகிற ஒரு கவலை உணவு எத்தனை ஆயிரம் எறும்புகளுக்கோ வயிறை நிறைக்கும் மிகப்பெரிய விருந்து என்று சொன்னேன் இல்லையா. அந்த மாதிரி நமக்கு தேவையில்லாத பொருட்கள் யாருக்கு தேவையோ அவர்களுக்கு, நம்ம தேவையில்லாதவங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்க தூக்கி அப்படியே போட்டுருவாங்க, பழைய பாத்திரக்காரங்கிட்ட போட்டுருவாங்க. ஆனால் யாருக்கு தேவையறிந்து கொடுக்குறோமோ, யாருக்கு உதவும்னு நினச்சி கொடுத்தோம்னா அது உண்மையிலே பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அது நிறைய விஷயங்கள் இருக்குது உண்மையிலேயே, நானே கூட பார்த்துருக்கேன். அப்படித்தான் இந்த நிகழ்ச்சியை பார்க்க தோணுது. மெய்யழகன் படத்தில் இந்த காட்சியை பாருங்கள், ரொம்ப அருமையான ஒரு காட்சி. வணக்கம்.